மிட் நைட்ல மஞ்சரி கிட்ட ராணவ் சாரி கேட்டுட்டாங்க. அதே மாதிரி மஞ்சரியும் நான் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணியிருக்க கூடாது அப்படின்ட்டு ராணவ்ட்டையும் சொல்லிட்டாங்க. ஆக்சுவலி என்ன நடந்தது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ராணவ், அருண், மஞ்சரி மூணு பேத்துக்கும் பிரச்சனை நடந்தது. இதுல யார் மேல ரைட்டு தப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மூணு பேர் மேலையும் தப்பு இருக்குங்க. அதுல ராணவ் மஞ்சரி கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க பொலைட்டா சொல்லியிருந்தாலே நான் கேட்டிருப்பேன், ஆனா நீங்க எல்லா இடத்துலயும் வந்து ராணவ் இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லல, நீங்க என்னமோ எனக்கு டார்கெட் பண்ண மாதிரி எனக்கு தோணுச்சு, அதனால தான் நான் அந்த இடத்துல கேட்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு மஞ்சரி என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் ஃபர்ஸ்ட் அந்த பார்க்ஸ் ஜம்பிங் அந்த டாஸ்க் கொடுக்கையில நான் உங்கள்கிட்ட வந்து ஃபன்னா தான் சொன்னேன், ரொம்ப அதிகாரமெல்லாம் சொல்ல, நீங்க அப்பயே என்ன பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் சொல்றதை நீங்க கேட்கவா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஆட்டிடியூட்ல இருந்தீங்க. அந்த ஆட்டிடியூடை நான் மாத்துறதுக்காக என்ன பண்ணேன் அப்படின்னம்னா உங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கணும்னு ட்ரை பண்ணேன். அதாவது என்னன்னா, இந்த வீட்டுக்குள்ள யாராவது தூங்குனாங்கன்னா அவங்கள எழுப்புற மாதிரி வந்து ஏதாவது ஒரு வேலையை பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். நீங்க அதையும் கேட்கல. இந்த மாதிரி நீங்க ஒன் பை ஒன் வந்து நீங்க எதுவும் கேட்கலன உடனே எனக்கு என்ன தோணிருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் எது சொன்னாலும் ராணவ் கேட்க முடிக்காரு, அவரை வந்து கேட்டு புரிய வைக்கிறதுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் நீங்க ஆண்கள் அணிலேருந்து பெண்கள் அணி தாவி வரும்போது ராணவ் நான் சொல்ற டாஸ்க்கை பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொன்ன உடனே அப்பையும் நீங்க ஒரு மாதிரி ஆட்டிடியூடா மேலே பார்க்கறது கீழே பார்க்கறது இந்த பக்கம் பார்க்கறது அப்படின்ட்டு நான் சொன்னதை கேட்கவே இல்லைன்னா உடனே தான் எனக்கு ஒரு மாதிரி வந்து ட்ரிகர் ஆச்சு. அதனால தான் வந்து நான் மறுபடியும் மறுபடியும் உங்களை வந்து சொன்னேன், நான் ஒரு கேப்டனா அந்த இடத்துல அதை பண்ணியிருக்க கூடாது, உங்களை தனியாக கூப்பிட்டு நான் சொல்லியிருக்கணும், இந்த மாதிரி நான் உனக்கு உங்களுக்கு டார்கெட் பண்ற மாதிரி தெரிஞ்சுன்னா அது ஏங்கிறது வந்து நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கணும், அது செய்யாது என் தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி வந்து மஞ்சரி சொன்னாங்க. ராணவும் வந்து தான் தப்பை என்ன உணர்ந்தாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னம்னா, நான் வந்து வேற மைண்ட் செட்ல இருந்தேன், எல்லாரும் வந்து நீ இந்த இதை தாண்டி போய் தண்ணி குடு அப்படின்ன உடனே நான் ஒரு ஒரு ஹீரோ மூமெண்ட்ல இருந்ததுனால நீங்க சொன்னது எதுவுமே என் மண்டையில ஏறல, நான் வேற தாட்ல இருந்தேன், அதனால தான் அந்த மாதிரி ஆப்டிடியூட் காமிச்சேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுறாங்க. இது இவங்களுக்குள்ள டீல் ஆயிருச்சு. இதுல வந்து ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்கு. மஞ்சரி மேல வந்து பெரிய தப்பு இல்லாட்டாலும் அவங்க இதை டீல் பண்ண விதம், ஏன்னா ஒரு வீட்டுல வந்து ஒரு பிரச்சனை நடக்குன்னா அதை டீல் பண்ணி ஒரு பிரச்சனையை முடிக்க தான் பார்க்கணுமே தவிர அந்த இடத்துல நான் அவனை திருத்த போறேன் அப்படின்னு சொன்னா அந்த பேச்சு வளவலன்னு இழுக்கத்தான் செய்யும் அப்படிங்கறது வந்து தெளிவாகவே தெரியுது. இதுல ராணா மேல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தப்பு இருக்கு. ஏன்னா அவன் வந்து யார் சொன்னதையும் கேட்கல, கேப்டனை சொன்னதையும் கேட்கல. அருண் மேலே மஞ்சரி மேலே கான்வர்சேஷன்ல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இதே தான், மஞ்சரி மேலே இதே தப்பு தான். என்ன அப்படின்னம்னா அந்த இடத்துல அருண் வந்து மோக் பண்ணியிருக்காங்க. என்ன மோக் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு சீரியஸா ஒரு கேப்டன் வந்து அவ்வளவு கத்தையில சைட்ல அருண் என்ன சொல்றாரு அப்படின்னம்னா, அவங்க எந்திக்கிறேன்னு நீங்க காஃபி போட்டு கொடுங்க அப்படின்ட்டு வந்து தீபக் கிட்ட தான் சொல்றாப்ல. இருந்தாலுமே வந்து விஜய் சேதுபதி வீக்கெண்ட் ஷோல நீங்க பார்த்திருப்பீங்க, ஒருத்தவங்க சின்சியரா உங்களை பார்த்தோ இல்ல உங்களை சம்பந்தமா ஏதோ ஒருத்தவங்க பேசிட்டு இருக்காங்கன்னா அந்த இடத்துல நீங்க தூங்கி வழிஞ்சிங்கன்னா பேசுறவங்களுக்கு வந்து எவ்வளவு கடுப்பா இருக்கும் அப்படின்னு வந்து ஆர்ஜே ஆனந்தியை கூட சொல்லுவாங்களே, அந்த மேட்ரு தான். இந்த இடத்துல வேற ஏதோ வந்து மஞ்சரி பேசிட்டு தான் இருக்காங்க. அந்த இடத்துல சைட்ல ஃபன்னா இல்ல ஏதோ ஒரு கமெண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அது வந்து இரிட்டேட்டிங்கா தான் இருக்கும். அந்த இரிட்டேட்டிங் வந்து மஞ்சரிக்கு இருந்தது. அந்த இடத்துல வந்து கேப்டனான மஞ்சரி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த இடத்துல அதை இதுதான் மோக்கிங் அப்படின்ட்டு வந்து அருணை திருத்த ட்ரை பண்றாங்க. அதுதான் தப்பு. ஏன் அப்படின்னா அவன் தப்பு சாரின்னு சொல்லிட்டான், ஆனா நீங்க மறுபடியும் வந்து அவனை திருத்ததுக்காக அவன் ஸ்டைலே நீங்க பேச ட்ரை பண்ணீங்க பாத்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய தப்பு. ஆனா அருண் அதையும் புரிஞ்சுக்காம அருண் என்ன பண்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மஞ்சரி வந்து இதுதான் மோக்கிங்னு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணவங்களையும் வந்து இந்த மோக்கிங் வேர்டை கேட்ட உடனே அருண் பயங்கரமாக ட்ரிகர் ஆகி அவன் ஸ்டைலில் அவன் கத்த ஆரம்பிச்சிட்டான். அருண் மேலே தப்பு என்ன இருக்குது அப்படின்னம்னா, அடுத்தவங்க சொல்றதை என்னன்னே புரிஞ்சுக்காம கத்து கத்துன்னு கத்துறது, தான் ஆப்போசிட்ல யாரு வந்து பேசினாலும் அதை காது கொடுத்து கேட்கறதே கிடையாது. அது வந்து அவன் ஒரு சண்டேல ஒரு ஹீட் ஆஃப் the மூமெண்ட்ல அவன் நிறைய இடத்துல அப்படிதான் பண்றான். அதான் அருண் மேல தப்பு. ஆக மொத்தம் மஞ்சேரி மேல சில பாயிண்ட் ரைட்டா இருந்தாலுமே கேப்டனா அவங்க மறுபடியும் அந்த இடத்துல ராணாவா இருந்தாலும் சரி அருணா இருந்தாலும் சரி அவங்க ரெண்டுத்தையும் திருத்து ட்ரை பண்றது மிகப்பெரிய தப்பு. அதை தனியா போய் பேசியிருந்தாங்கன்னா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது. இவ்வளவுதாங்க இந்த பிரச்சனையில முக்காவாசி என்ன அப்படின்னம்னா ஆப்போசிட்ல இருக்கவங்கள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கல, பிரச்சனையை எப்படி வந்து சால்வ் பண்ணணும்னு யாருக்குமே தெரியல. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.